இந்த மாதிரி வந்து உங்களுக்கு என்னன்னா, இப்போ ஒரு இ சேவை மையங்கிறத வந்து நம்ம எப்படி நினைக்கிறோம், ஒரு கவர்மெண்ட் அப்ரூவ்டு லைசன்ஸ் நம்மகிட்ட இருக்கு, இதெல்லாம் செய்யலாம்னு நமக்கு அதிகாரம் கொடுத்துருக்குது, அதனால நம்ம அதில் ஒர்க் பண்ணுறோம் இல்லைங்களா?
Okay sir. Okay sir. Okay sir. Okay sir.
So இதை விட வந்து இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து ஒரு பேங்குக்கு வேலைக்கு போகணும்னா படிக்கணும், எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணணும், ஒரு ப்ரைவேட் பேங்க்ல போய் என்கொயரிக்கு போகிறதுக்கு ட்ரைனிங் எடுக்கணும், இது மாதிரி நிறைய நான்
கண்டிப்பாக.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு லைசன்ஸை தான் உங்களுக்கு வந்து மிகவும் எளிமையான முறையில் வந்து கவர்மெண்ட் கொடுக்குது.
Okay sir. Sir proof எதனாவது நான் சப்மிட் பண்ணேன், நான் ப்ரூஃப் சப்மிட் பண்ணேன் சார் நான்.
இல்லை சார், எல்லாமே நம்ம டைரெக்டாக தான் பண்ணணும். ஏற்கனவே பயோமெட்ரிக் வச்சுருக்கீங்களா?
இல்லை சார், நீங்கள் சொன்னது இதுக்கு இப்போ தான் பர்ச்சேஸ் பண்ணோம் சார். அது ஆல்ரெடி முன்னாடி ஒருத்தர் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம் ம்
ஸோ அவர் ஃபோன் உங்கள் நம்பர் ஷேர் பண்ணாங்க. சார்ட்ட கேளுங்க, அவர் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய ஸ்டூடெண்ட் ஒருத்தன் ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ அவன் தான் உங்கள் நம்பர் ஷேர் பண்ணான்.
ம் ம்
நீங்கள் சார்ட்ட கேளுங்க சார், அவர் கிளியராக சொல்லுவார் எதாக இருந்தாலும். நான் அவர் கரெக்டாக பேசுகிறேன் சார்.
உங்களுக்கு வேறு என்ன டவுட் இருக்குது இதில்? வேறு ஏதாவது டவுட் இருக்கு? வேறு ஏதாவது டவுட் இருக்குங்களா?
ப்ரூஃப் தேவைப்படும், ஐ மீன் என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் நான் வச்சுக்கணும் அந்த மாதிரி சொன்னீங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி நான் அரேஞ்ச் பண்ணிப்பேன். ஏன்னா இப்போ நான் எங்கள் ஆஃபீஸ் ஆடிட்டிங் ஆஃபீஸ் வந்து நான் இங்கே டவுனில் வச்சுருக்கேன். இந்த ப்ரௌசிங் சின்னதாக வந்து நான் நேட்டிவில் வச்சுருக்கேன், என்னோடய வில்லேஜில் வச்சுருக்கேன்.
ம்
ஸோ அதனால் எனக்கு மல்டி பர்பஸாக எதனா பண்ண முடியுமா, அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் என்னென்ன பண்ணால் எனக்கு கரெக்டாக இருக்கும், அது கொஞ்சம் கைட் பண்ணி கொஞ்சம் நல்லாயிருக்கும் சார்.
நோ ப்ராப்ளம் சார், பேசிக்கலி ஸ்டார்ட் பண்ண சொன்னால் ஒரு பயோமெட்ரிக் மிஷின் மூணாயிரம் ரூபா, மந்த்ரா கம்பெனின்னு இருக்குது.
சரிங்க சார்.
எல் ஒன் டிவைஸ். இதுதான் நாங்கள் பிகினிங்கில் வரவங்களுக்கு இதுதான் ரெக்கமெண்டட் பண்ணுவோம்.
சரிங்க சார்.
ஏன்னா இப்போ நான் வந்து நூறு சதவீதம் நஷ்டம் இல்லைங்கிறது சொல்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நான் இதில் இந்த ஃபீல்டுலேயே இருக்கிறதுனால அப்படி தான் சொல்லுவேன்னு.
Correct. Okay sir. Okay sir.
ஆனால் அதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஏன் இதில் நூறு சதவீதம் நஷ்டம் இல்லை அப்படிங்கிறேன்னா, இப்போ ஒருத்தர் பணம் எடுக்க வராங்கன்னா அவங்க ஃபிங்கர் வச்ச மூணு செகண்டில் பணம் நமக்கு லோட் ஆகும்.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
லோடு ஆனதை உறுதிப்படுத்திக்கிட்டு தான் நம்ம வந்து அவங்களுக்கு பணம் தரப்போகிறோம்.
Sure sure sir.
அதே மாதிரி ஒருத்தர் பணம் போட வராங்கன்னாலும் அவங்க கொண்டு வந்து பத்தாயிரம் ரூபா கொடுப்பாங்க, வாங்கிக்கிட்டு தான் அவங்க அக்கௌண்ட்டுக்கு பணத்தை மாற்றி விட போகிறோம்.
ஆ ஆமாம்.
ஸோ இதில் நம்மளா பார்த்து ஏதாவது எரர் பண்ணிக்கிற வரைக்கும் எந்த விதத்துலையும் நஷ்டம் வராது.
Okay sir. Okay sir.
அதனால தான் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நஷ்டம் இல்லைன்னு சொல்கிறோம்.
சரிங்க சார்.
இதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஏன்னா நான் தான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு பேங்கிங்க்கு வேலைக்கு போகணும்னா படிக்கிறது, ட்ரைனிங் எடுக்கிறது, இந்த மாதிரி நிறையா இருக்குது.
ம் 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 ம்
அதெல்லாம் இல்லாமல் நீங்களே ஒரு த்ரீ மந்த் டூ மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பேங்கிங்க்கான சர்வரே வேறு மாதிரி இருக்கும், டிஃப்ரென்ஸாக இருக்கும்.
ஓகே ஓகே சரி சார்.
இப்போ நீங்கள் நார்மலாக இப்போ மணி ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்கிறோம் எல்லாம் இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
ஆனால் வந்து இதில் எப்படி சொல்லுவாங்கன்னா ரெமிட்டன்ஸ்னு இருக்கும்.
Okay sir.
நீங்கள் பேங்கோட செலானில் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும், ரெமிட்டன்ஸ்னு இருக்கும்.
ஆ இல்லை சார், அந்த இதுதான் தெரியும். ஏன்னா சேம் அந்த இதெல்லாம்
அப்படி இல்லை இல்லை உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஆடிட்டிங்கே பண்ணுறீங்கும் போது உங்களுக்கு தெரியும்.
ஓகே ஓகே கரெக்ட் தான் சார்.
மற்றவங்களை சொல்கிறது அதோட நாம்ஸே இப்போ சேஞ்ச் ஆகும்.
கரெக்ட் தான் கரெக்ட் தான்.
மணி ட்ரான்ஸ்ஃபருங்கிறத தாண்டி அதிகபட்சமாக யாருக்கும் இப்போ சுருக்கமாக சொல்லணும்னா எல்லாருக்கும் தெரிஞ்சு ஜிபே பண்ணுங்க, ஃபோன்பே பண்ணுங்க, அப்படி தான் இருக்கும் அது.
ஆ அதே தான், எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி.
அதுக்கு மணி ட்ரான்ஸ்ஃபர்னு ஒரு பேர் இருக்குது. அது அதுலேயே domestic money transfer, international money transfer இருக்குது. அதுலேயே போகும்போது நமக்கு பேங்க் சைடு போகும்போது ரெமிட்டன்ஸ்னு இருக்குதுங்கிறதெல்லாம் ரெகுலராக அந்த சலான் எழுதுனவங்களுக்கோ அல்லது பேங்க் சைடு ஒர்க் பண்ணவங்களுக்கோ அல்லது அதை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிற ஆடிட்டர்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமாக தெரியும்.
Okay sir.
அதனால வந்து இதுக்கான அந்த பயிற்சிங்கிறது வந்து நார்மல் பர்சனுக்கு வந்து அந்த டூ மந்த்து எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும்.
Okay sir. Okay sir.
இப்போ நீங்கங்கும்போது ஒரு ஒன் மந்த் நீங்கள் அதை பண்ணும்போது செய்யும்போது ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு அந்த டிஃபிகல்ட்டு எப்படி வருது, எப்படி இன்கம் வருது, இதெல்லாம் இன்கம் பேஸ் பண்ணி தான் நம்ம எந்த வேலையாக இருந்தாலும் செய்வோம்.
ம். ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
அப்போ வந்து நம்ம ஒவ்வொரு பிஸ்னஸையுமே ஒரு பிக்கப் பண்ணுறதுக்குன்னு ஒரு காலம் இருக்கும், டைம் இருக்கும்.
Okay sir.
Some time வந்து சில பிஸ்னஸ் டக்குன்னு நல்லா பிக்கப் ஆகிடும், அது அதோட அந்த timing பொறுத்து.
No okay sir.
ஆனால் அந்த மாதிரி இது பிக்கப் ஆகிற பிஸ்னஸ் தான். ஏன்னா பணங்கிறது மல்டி பர்பஸ், எல்லாருக்கும் தேவை,
ம். Sure sure sir sure.
ரெகுலராக தேவை, ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் தேவை.
ம் கண்டிப்பாக.
எக்ஸாம்பிளுக்கு ஆடிட்டிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா இயர்லி ஒன்ஸ் தான் பண்ணுவாங்க எல்லாருக்கும், அவ்வளோ அப்போ தான்.
ஆமாம்
ஆனால் வந்து இது வந்து இப்போ பணங்கிறது எல்லா தேவைக்கும் செகண்ட் பை செகண்டாக தேவைப்படும் எல்லாருக்குமே.
ஆமாம். எஸ் எஸ் கண்டிப்பாக கண்டிப்பாக.
எந்த பர்சன்லேயும் நீங்கள் சொல்ல முடியாது. ஸ்கூல் போகிற பையனுக்கு தேவைப்படும், காலேஜ் போகிற பையனுக்கு, வயசான பாட்டிக்கு தேவைப்படும், இப்படி எல்லா பர்சனுக்கும் அந்த பணத்தோட அளவு தான் மாறும்.
ஆமாம். ம். கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
இப்போ நான் ஆயிரம் ரூபா வச்சிருக்கிறேன்னா அந்த ஆயிரம் ரூபாய்க்குள்ள எடுப்பேன், பத்து லட்ச ரூபா வச்சிருக்கிறது பத்து லட்ச ரூபாய்க்கு வரைக்கும் எடுப்பார். இப்படி தான் அந்த டிஃப்ரென்ஸ் ஆக முடியும்.
ஆ
மொத்தத்தில் பணம் எல்லாருக்கும் தேவை.
கண்டிப்பாக.
இது வந்து மோஸ்ட் வாண்டட் திங்கிறதுனால கட்டாயமாக இதில் எந்த வித நஷ்டமும் வராது. நீங்கள் இன்கம் பேஸை வந்து நீங்கள் பண்ணுற அந்த கான்சன்ட்ரேஷனை பொறுத்து இது சேஞ்ச் ஆகும். இது எல்லாமே உறுதிப்படுத்துறதுக்கு உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒன் மந்த் ஆகும்.
Okay sir. Okay sir.
One மந்த்துக்கு அப்புறம் நீங்களே இப்போ அதை பெரிய லெவலில் பண்ணலாம், ஏன்னா இது சார் இருக்கு அப்படின்னு இன்னைக்கு பெரிய லெவலில் பண்ணுறவங்களும் இருக்காங்க.
ம் ம். Okay sir.
இல்லை வாங்கிட்டு இப்போ நம்ம நான் வில்லேஜில் இருக்கேன் சார், ஒரு நூறு பேர் இருக்காங்க. இப்போ அது வந்து லேடிஸ்க்கு போகிறோம், ஒரு நூறு பேருக்கு பணம் எடுத்து கொடுக்குறது மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபா கிடைக்குது, பத்தாயிரம் கிடைக்குதுன்னா அது லேடிஸ்க்கு ஓகே தான்.
ம் ம். Okay okay.
Gents நீ இப்போ மந்த்லி போய் டுவெண்ட்டி தௌசண்ட் அபோவ் ஏர்ன் பண்ணாதான் ஓரளவுக்கு மினிமம் லைஃப் வாழ முடியும்.
ஆமாம் ஆமாம்
அப்படிங்கும்போது ஜென்ஸுக்கு வந்து அது பொருந்தாது இல்லையா? அதனால வந்து இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல இடத்துல செட்டப் பண்ணி ஒரு நல்ல இன்கம் வேணும்னா அதுக்கு தகுந்த அந்த எஃபோர்ட் எல்லாம் அதில் இருக்கும்.
ஆமாம். Okay sir.
Fino bank சைட்ல இருந்து உங்களுக்கு சர்வர் கொடுத்துருவாங்க, Safety கொடுத்துருவாங்க.
Okay sir. Okay sir.
R B I side, R B I Indian bank என்ன சேஃப்டி கொடுக்குதோ அதே நான்
Okay sir.
Banner board வச்சுக்கலாம், நீங்கள் பேங்க் மாதிரியே ரன் பண்ணிக்கலாம், உங்களை யாரும் கொஸ்டின் பண்ண முடியாது. லீகலாக எல்லாமே மணி டிரான்ஸ்ஃபர்ல இருந்து நீங்கள் எதை பண்ணாலும் ஒரு கோடி வரைக்கும் பண்ணாலுமே எந்த.
Okay sir.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து இன்சென்டிவ் பேஸில் பேங்கிங் ரன் பண்ணுறதுனால, அதாவது எப்படின்னா இப்போ வந்து ஒரு இந்தியன் பேங்க் இருக்குன்னா ஒரு ஏரியாவில் போய் ஒரு பிரான்ச் ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்களுக்கு பேசிக் எக்ஸ்பென்சஸ் இருக்கும்.
Okay sir. ம் ம் ம்.
அதை தவிர்க்கிறதுக்காக எல்லாருக்கும் வந்து அப்போ அந்த மாதிரி பண்ண பண்ணுறதுங்கிறதுனால இந்தியன் பேங்க் போய் எல்லா கிராமத்துலேயும் ஓப்பன் பண்ண முடியல பேங்கை.
கரெக்ட் தான் சார். Correct.
ஆனால் எல்லா மக்களுக்கும் பேங்க் தேவைங்கிறது கவர்மெண்ட் எதிர்பார்க்குது.
Okay
இது கவர்மெண்ட் ஏற்படுத்தின ஆப்ஷன் தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து இந்த மாதிரி நீங்கள் இந்த பேங்க்கை வந்து சிம்பிளிஃபை பண்ணி கொண்டு போய் கொடுங்க. ஜிபே ஃபோன்பே வந்த
ஓகே.
இந்த பேங்க் அக்கௌண்ட் ஓப்பனிங் இதெல்லாம் சிம்பிளிஃபை பண்ணி கொண்டு போய் கொடுக்கறதுக்காக ஏற்படுத்தப்பட்டது தான் இந்த பேமெண்ட் பேங்குங்கிற சிஸ்டம்.
Okay okay.
ஆனால் அதையும் ஆர்பிஐ தான் நிர்வகிக்கும். பேங்குக்கு எப்படி டெபாசிட் வாங்கிட்டு அந்த லைசன்ஸ் வருதோ அதே மாதிரி தான் வருஷம் ஒரு முறை கணக்கு பிடிக்குது. எல்லாமே ஆர்பிஐ நாம்ஸ்ல தான் இருக்கும்.
ம் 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 ம்.
இதுல என்ன அப்படின்னா பேங்கோட தலைமையகம் மற்ற பேங்க் மாதிரி ஒரு இடத்துல இருக்கும்.
Okay sir. Okay okay.
எல்லா வங்கிகளுக்கும் மும்பை தான் வந்து தலைமையகம். அதே மாதிரி ஹெட் ஹெட் குவார்டர்ஸ் வந்து எல்லா பேங்க்குமே இருக்கிற மாதிரி அங்க இருக்கும் பேங்க்கு.
Okay sir.
அங்க இருந்து உங்களை வந்து பிரான்ச்சா அவங்க ரன் பண்ணுவாங்க.
சரிங்க சார்.
நாங்க இந்தியாவில் கடலூர்ல அவர் இருக்கிற கிராமத்துல போய் எங்க நாங்க ஓபன் பண்ணோம்னா எங்களுக்கு பேஸ்
ம் ம் ம்.
மாசத்துக்கு அங்க இருக்கிற மக்கள் தொகைக்கு எனக்கு கட்டுப்படி ஆகாது.
ஓகே Okay okay okay.
ஆனா இவர் ஆல்ரெடி அங்க ப்ரௌசிங் சென்டர் வச்சிருக்கிறாரு. அதுலயே அவர் ரன் பண்றாரு, அவரே ஒர்க்கை பாத்துக்குவாரு, அவரே கரண்ட் பில்லு கட்டிக்குவாரு, அவரே வாடகை பண்ணிக்குவாரு.
ம்
அப்ப இவர் பேங்க் ரன் பண்ணும்போது வரக்கூடிய இன்கம் பேஸ்ல எடுத்து நாங்க எக்ஸ்பென்சஸ் எங்களுக்கு ஒரு இன்சென்டிவும் அவருக்கு ஒரு இன்சென்டிவும் நாங்க கொடுத்துருவோம்.
ம்.
இவ்வளவுதான் பேஸ்.
ஓகே ஓகே ஓகே.
இதுல மக்களுக்கும் எல்லா அந்த நீங்க வந்து பெரிய வருமானம் இல்லைனாலும் மக்களுக்கு அந்த சர்வீஸ் போய் கிடைச்சிருக்கு உங்களுக்கு.
ம் ம் ம்.
ஏன்னா நீங்க மல்டியா பண்றதுனால அது தெரிஞ்சுக்கல.
சரிங்க சார்.
செப்பரேட் பண்ணும்போது அது மாதிரி அதுக்காக தான் இந்த சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. அதனால அவங்களுக்கு பதிலாக நீங்க அவங்களோட பிரான்ச்சை நடத்தி தரதுனால உங்களுக்கு டேக்ஸ் இஷ்யூஸ் எதுவும் வராது.
சரி சார், இப்போது நான் இப்போது அந்த காலேஜஸ்லாம் அப்ரோச் பண்ணி கேம்பெயின் பண்ணலாமா சார், இது மாதிரி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு?
காலேஜ் காலேஜஸ் மட்டும் இல்லை, நீங்க இப்போ கடலூர் இருக்கீங்கன்னா அந்த பக்கம் தான் பாண்டிச்சேரி வரும் இல்லைங்களா?
ஓகே. ஆ ஆமாம் சார், ஆமாம்.
பாண்டிச்சேரி கடலூரை கூட எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபேக்ட்ரிஸ் இருக்கு இல்லையா?
ஆமாம் சார்.
ஃபேக்ட்ரியில இப்போ அஞ்சு பேருக்கு மேலே வச்சு வேலை வாங்கினாவே அவங்களுக்கு வந்து அக்கௌண்ட்ல தான் சேலரி கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி அஞ்சு பேருக்கு மேலே அக்கௌண்ட்ல சேலரி கொடுக்கறதுனால அவங்களுக்கு எல்லாம் கட்டாயமாக அக்கௌண்ட் இருக்கணும்.
Okay okay sir.
அப்போ அந்த அக்கௌண்ட் இருக்க வேண்டி இருக்கிறதுனால அவங்களுக்கு போய் நீங்கள் அங்கேயே ஓப்பன் பண்ணி தரலாம். இன்னும் திருப்பூர் போன்ற நகரங்கள் இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கேம்ப் மாதிரி போட்டு நூறு பேர் இரநூறு பேருக்கு ஒரே நாளில் போய் இப்போ ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க.
Okay okay okay.
இது எந்த இது ஏன்னா இது வந்து ஃபுல் பேஸ்டு ஆதாரில் ரன் ஆகிறதுனால நீங்கள் நார்த் இந்தியன்ஸாக இருந்தாலும் எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் தாராளமாக ஓப்பன் பண்ணிக்கலாம்.
Oh okay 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 okay.
யாரும் இப்போ நீங்கள் ஒரு இந்தியன் பேங்க் ஸ்டேட் பேங்க்ல ஓப்பன் பண்ணோம்னா ஒருத்தர் முன்னாடி அக்கௌண்ட் வச்சிருக்கிற ஒரு ஒருத்தர் வந்து கையெழுத்து போட சொல்லுவாங்க.
Okay okay sir.
இதுல அந்த மாதிரி நாம்சே கிடையாது. ஏன்னா ஆதார் பேஸ்ல இருக்கிறதுனால வெறும் அவங்க ஃபிங்கரை வச்சாங்கன்னா அவங்களோட டேட்டாவெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக எடுத்துட்டு வரும் ஆதார்ல இருந்து.
ம் ம். Okay sir.
அதனால அவங்கள ஐடென்டிஃபை பண்ணி ஈஸியாக பண்ண முடியாது. அது பேப்பர்லெஸ் பேங்க், பேப்பரே கிடையாது. அவங்க ஃபிங்கரை வச்சு ஆதார் அப்லோடு பண்ணி பேன் கார்டு இருந்து அப்லோட் பண்ணலாம், இல்லை பேன் கார்டு தேவையில்ல ஒரு குறிப்பிட்ட டிரான்சாக்ஷன் அளவு வரைக்கும் இன்ஸ்டண்ட்டாக பத்து நிமிஷத்தில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கையில் கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே. சரிங்க சார்.
ஸோ ரொம்ப எளிமையான முறையில் கொண்டு வரணும்னு சொல்லி கவர்மெண்ட் ஆசைப்பட்டது தான். அதனால தான் இப்போ உங்களை வந்து அவங்க ஒரு பிரான்ச்சாக கருதுறாங்க இங்கே.
ஓகே சார்.
உங்களுக்கு இதில் வந்து டேக்ஸ் ஏதாவது ரீஃபண்டபிள் இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம், எவ்வளோ இருந்தாலும் வாங்கிக்கலாம், அதுக்கு டேக்ஸ் கிடையாது.
சரிங்க சார்.
இன்சென்டிவ் பேஸில் ரன் பண்ணுறதுனால நீங்கள் வருஷத்துக்கு இருபது லட்சம் ஏர்ன் பண்ணாலும் அதுக்கு நீங்கள் எந்த டேக்ஸஸுமே அவங்க பிடிக்கிறது கிடையாது.
ஓகே சார், இப்போது என்னோடய டெபாசிட் வந்து இப்போ மினிமம் ஒன் லேக்னு வச்சுக்கோங்க சார்.
ம்
இப்போ நான் வந்து இப்போ அது ஆக்டிவேட் பண்ணிட்டேன். இப்போ ஆக்டிவேட் பண்ணிட்டேன் அப்படின்னா இப்போ நான் என்னோடய டவுன்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், அந்த வில்லேஜ்லேயும் யூஸ் பண்ணிக்கலாங்களா?
ஆ, ரெண்டு இடத்துல யூஸ் பண்ண. கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருக்குது? ஃபார்ட்டிக்குள்ளே இருக்கா?
நான் என்னோடய ஆஃபீஸ்க்கும் அதுக்கும் ஃபிஃப்டீன் கிலோமீட்டர் சார், பதினஞ்சு கிலோமீட்டர் வித்தியாசம்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபார்ட்டி நாற்பது கிலோமீட்டருக்கு வெளியே உங்களுக்கு போனீங்கன்னா ஒர்க் ஆகும்.
Okay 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 okay
அது வரைக்கும் தான் கண்ட்ரோல்.
okay sir.
ஃபிஃப்டீன்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக இருக்குங்கன்னா.
ஓகே sir, forty and above போகக்கூடாது.
இப்போ இருக்கிற நாம் ஆ இப்போதைக்கு இருக்கிற நாம் ஃபியூச்சரில் ஒன்று எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், இல்லைன்னா குறைக்கலாம்.
ஓகே,
அது நம்ம கையில் இல்லை, ஆர்பிஐ தான் சொல்லணும்.
சரிங்க சார்.
அது கூட ஏன் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு பேங்க் ரன் பண்ணுறீங்கிற போது நீங்கள் ஒரு முன்னாடிலாம் இந்த ரூல்ஸே கிடையாது, நீங்கள் எங்கே வேணாலும் ஒர்க் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் இருந்துச்சு.
ம் Okay sir.
என்ன பண்ணிட்டாங்க, அந்த பணம் எடுத்து கொடுக்குற ஆப்ஷன்ஸ் மட்டும் நீங்கள் அந்த குறிப்பிட்ட கிலோமீட்டருக்கு மேலே தாண்டினீங்கன்னா கட் ஆகிடும்.
ஓகே ஓகே, புரியுது சார். என்னென்ன சம்.
அந்த டிஸ்டன்ஸுக்கு போய் ஒரு மக்களுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா, எடுத்துட்டு ஒரு வேளை அவங்களுக்கு பணம் கொடுக்காம நீங்கள் வந்துடுறீங்க அப்படின்னா, அவங்க ஃபிங்கர் வச்ச மூணு செகண்ட்ல வேலெட்டுக்கு பணம் வந்துடும்.
ம் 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 ஆமாம்
வச்சு அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் கொடுக்க போறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கிராமப்புறங்களில் சில இந்த பேங்க் பிசி நார்மலாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு பணம் ரொட்டேஷனுக்கு இல்லாதப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, பத்து பேர் ஃபிங்கர் வைக்க சொல்லுவாங்க.
ம் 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 ம்
பணம் லோடு ஆனதுக்கப்புறம் போய் ஏடிஎம்ல இருந்து எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க.
ம் ம்
இந்த மாதிரி வழிகளை பயன்படுத்தி இப்போ ஒரு நூறு கிலோமீட்டர் அப்போ தூரத்தில் போயிட்டு எடுத்துட்டு பணத்தை கொடுக்காம வந்துடுறது.
ம் ம் ம்
அப்போ அவங்க வந்து ஃபைண்ட் அவுட் பண்றது சிரமமா போயிடும். மக்கள் அப்புறம் உங்களை தேடி வர முடியாது இல்லையா?
ஆமாங்க சார்.
இது மாதிரி நிறைய சீட்டிங்ஸ் நம்ம தமிழ்நாட்டில் எல்லாம் வேற ஏரியாவில் நடந்ததுனால கவர்மெண்ட் வந்து அது கிலோமீட்டர்ஸ் வந்து குறைச்சிட்டாங்க.
சார், இப்போ நான் மண்டே அந்த மிஷினுக்கான பேமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டா கரெக்டாக இருக்குமா சார்?
வாட்ஸ்அப்பில் டீட்டெயிலாம் போட்டிருக்கேன்,
சரிங்க சார்.
மேற்கொண்டு பாருங்கள். மேற்கொண்டு என்ன டவுட் வந்தாலும் கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு கிளியர் பண்ணிடுறேன்.
Sure.
நம்ம சேனல்லே இருக்கும், நிறைய டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணியிருப்போம் எல்லாருக்கும்,
Okay sir. Okay
சொல்கிற மாதிரியே எல்லாருக்கும் சொல்லியிருப்போம்.
okay sir.
அதனால் நீங்கள் தாராளமாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லை ஏதாவது நியூ டவுட் இருந்தால் என்கிட்ட கேட்டாலும் சொல்லுவேன்.
Okay
ரெண்டாவது, உங்களுக்கு நாங்கள் ஐடி போட்டு அதுக்கப்புறம் மிஷின் வாங்கினீங்கன்னா மிஷின் ரிப்பேர்னாலும் சரி, ஐடியில் உங்களுக்கு போட்டுனாலும் சரி, உங்களுக்கு உங்க கூட தொடர்ந்து நாங்கள் பயணிப்போம்.
okay okay
உங்களுக்கு என்ன டவுட்னாலும் அது ஒன்றும் நீங்கள் கவலைப்படுத்த.
சரிங்க சார். சரிங்க சார். இப்போ எனக்கு இங்கே அசிஸ்ட் பண்ணுறதுக்கு யாருனா வருவாங்களா சார்? இல்லை?
கட்டாயமாக நேரில் வருவாங்க, நேரில் வருவாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை.
சரிங்க சார். சரிங்க சார்.
நேரில் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணணும்.
ஓகே.
ஏன்னா நீங்கள் நடத்த போகிறது பேங்க்.
ஆமாம் சார், நான் கேட்குறேன்.
ரெண்டு வெரிஃபிகேஷன் இருக்குது. ஒன்று போலீஸ் வெரிஃபிகேஷன் ஒன்று இருக்கும்.
Okay sir.
அது வந்து எப்படி இருக்கும்னா, உங்கள் ஆதாரை வச்சு செக் பண்ணுவாங்க. ஆதார் பேஸில் ஏதாவது எஃப்ஐஆர் இருக்கான்னு பார்ப்பாங்க.
Okay okay
இன்னொன்று வந்து நம்ம பேங்க் சைட்ல இருந்து ஒரு ஸ்டாஃப் வந்து உங்க கூட நின்று ஃபோட்டோ எடுத்து உங்க இவர் தான் அவர் இந்த இடத்துல தான் இருக்காரு அப்படின்னு கன்ஃபார்ம்.
okay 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 sir. Okay,
அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பனிங் பண்ணி தரக்கூடிய அக்சஸே கொடுப்பாங்க.
சரிங்க sir. Okay sir.
பண்ணிக்கலாம் வாங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay sir. Sure sir. Thank you sir. Thank you so much sir.
ஆ நீங்கள் thank you sir. WhatsApp பார்த்து.
Okay. Ah sir. Okay sir. ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. ரொம்ப thanks sir.
Ah okay sir, thank you.
Thank you so much sir. Thank you so much sir.